இந்திய கடற்படையிலிருந்து வந்திருக்க அஃபீஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். பணி நிறுவனம் இந்திய கடற்படை. காலி பணியிடங்கள் அறுநூத்தி முப்பது. பதவி பெயர் Navy general duty domestic branch mechanical electrical electronics. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச வயது பதினெட்டு, அதிகபட்ச வயது இருபத்தி ரெண்டு. நேவிக் ஜெனரல் டியூட்டி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு இடைப்பட்ட தேதிகளில் பிறந்தவர்கள். அதேபோல் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு முதல் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு இடைப்பட்ட தேதியில் பிறந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, உடல் தகுதி தேர்வு, மருத்துவ பரிசோதனை, ஆவண சரிபார்ப்பு மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இணையதள முகவரி join Indian coast guard dot C D A C dot in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.